தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நார்மல் பீப்புள் கிடையாது.
அதெல்லாம் புனை சுருட்டுக்கள்.
ஒரு மனுஷன் உயிரை கொடுத்து கத்துறாரு, அதாவது மேடம் நமக்காக தான் வந்திருக்காங்க, அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்ன இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவர் ஏன் சொன்னாரு, எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரி 10ஆம் தேதி மதுரையில் ஃபெமினைன் சொல்ற அந்த நாப்கின்ஸோட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து பங்கேற்கலாம் சொல்றாங்க. உடனே அந்த மீட்டிங்கோட ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட டைம்ல வர வேண்டியவங்க சொன்ன டைம் விட்டுட்டு 6 மணி நேரம் வந்து லேட்டாக வந்ததுனால அங்கிருந்த மீடியா பர்சன்ஸும் சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுக்கு மேலே எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இப்போ நாம ஸ்க்ரீனில் பார்த்தா இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்றாரு, ஸோ மேம் நமக்காக தான் வந்திருக்காங்க, இவங்க நார்மல் பீப்புள் கிடையாது, கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. ஸோ அப்போதான் வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியுது, ஃபெமினைனுங்கிற இந்த நாப்கினோட டிஸ்ட்ரிபியூட்டரோட ஃபங்க்ஷன்ல இந்த அம்மா வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இவங்க வந்து ஸ்பெஷல் கெஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இவங்க வந்து சிறப்பு விருந்தினர்கள் கிடையாது. இந்த ஃபெமினைனுங்கிற நாப்கின்ஸோட அபிஷியல் ஃபவுண்டரே இவங்க தான். ஸோ இவங்க விற்கிற பொருளுக்கு இவங்களே எப்படி வந்து சிறப்பு விருந்தினராக வர முடியும்? நாம வந்து ஒரு விளையாட்டு போட்டி வச்சுன்னா அந்த விளையாட்டு போட்டியில சம்மதமே இல்லாத ஒரு பெரிய மனுஷன் கூட்டு வந்து சிறப்பு விருந்தினராக சொல்லுவோம். இல்ல ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ஒரு கலெக்டர் கூட்டு வச்சு பிரைஸ் கொடுப்போம். அப்போ வந்து அவர் சிறப்பு விருந்தினராக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்கூல்ல நடக்கிற ஒரு போட்டியில அங்க இருக்கிற ஸ்கூல் டீச்சரே ஒருத்தர் வந்து பரிசு கொடுக்க சொல்லி இவங்க தான் ஸ்பெஷல் கெஸ்ட் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்குது, அதுக்கு வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும். ஏன்னா இவங்களோட பொருளை தான் வந்து விற்க போறாங்க, அதுக்கு தான் வந்து. ஆனா உண்மையா சொல்லணும்னா டாக்டர் கோமதி அம்மாங்கிறவங்க வந்து ஜஸ்ட் ஒரு டம்மியா தான் அவங்களை வச்சிருக்காங்க. ஃபெமினைனோட அபிஷியல் ஃபவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நயன்தாரா மேடம் அவங்க தான். ஸோ இதுல வந்து இவங்க விற்கிற பொருளுக்கு இவங்களே வந்து ஸ்பெஷல் கெஸ்டா வர்றதுங்கிறது வந்து உண்மை கிடையாது. ஸோ அவங்க ஏற்கனவே வந்து பிளான் பண்ணி வச்ச ஒரு விஷயம் தான். ஸோ இவங்க தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து இவங்களே ஸ்பெஷல் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே அறிவிச்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் கோவப்பட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரியாலிட்டியான விஷயம் இதுதான். அம்மா வந்து இப்போ சரியான பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால நயன்தாரா மேடம் வந்து இப்போ இந்த மாதிரி பிசினஸ்ல இறங்கிட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பிசினஸ் டெக்னிக்ஸும் நிறைய விஷயங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நமக்கு அது சரியா தெரியலங்கிறதுனால தான் இந்த ஃபெமினைனுங்கிற இந்த ப்ராடக்ட் மட்டும் இப்போதைக்கு வந்து அவங்க வெளியில காட்டியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய பிசினஸ் பண்ணும் பொழுது இவங்களுக்கு நிறைய விதமான சோசியல் மீடியா சப்போர்ட்டர்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்தி சேனல்ஸோட சப்போர்ட்டும் தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. மீடியாவால் தான் எப்பவும் பரபரப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவங்க திடீர்னு ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவிச்சிருப்பாங்க. பட் அதை பத்தி எங்கேயும் பேச மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாடல் சொல்லலாம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா நீ குழந்தை பெத்துக்காத, ஆனா நீ அம்மா வேறு, இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை கொடுத்த இந்த அம்மாக்கள் நம்ம கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும். ஏன்னா யாருமே செய்யாத ஒரு விஷயம், ஒரு கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும் நான் பார்க்குறேன். இந்த நபர் வந்து உயிரை கொடுத்து கத்திட்டு இருக்காரு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனும் நயன்தாரா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது சந்திரமுகி படத்தில் ஃபிஷ் டேங்க் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. அந்த சமயத்தில் அமைதியாக வந்த கங்கா வந்து என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமுக்கமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபெமினாவோட ஓனர் அவங்க தான். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் கோவிச்சுட்டு போயிட்டாலோ இல்லை மீடியாக்காரங்கிட்ட கோச்சிக்கிட்டாலோ இல்லை சோசியல் மீடியா இன்ஃபுளுன்சர்கிட்ட கோச்சிக்கிட்டாலோ அவங்களோட எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் விற்க முடியாது. ஸோ எல்லாமே அகேன்ஸ்டா மாறிடும் அப்படின்னு சொல்றதுனால தான் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நயன்தாரா அவங்க ஃபேஸ்ல வந்து எந்த ஒரு அட்ராக்ஷன் கிடையாது. ஒரு சீஃப் கெஸ்ட்னா மேக்ஸிமம் எல்லாரையும் வந்து ஸ்மைல் பண்ணி தான் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கமுக்கமா நின்றுட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது ஸோ எங்கேயாவது ஏடா கூடமா நடந்து பொருளை விற்க முடியாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் வந்து அவங்க ஃபேஸில் தெரியுது, நல்லாவே பார்க்க முடியுது. ஆனால் தெரியாம இந்த நபரை வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தவறான ஒரு விஷயம் தான் இதுதான். இந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கிற ஒரு உண்மையான விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.